கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகே செய்யாரின் பணிவான நமஸ்காரங்கள் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் புது வருட பலன் எப்படி இருக்குன்றத பார்ப்போம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோல்சாரத்தை பொறுத்தவரையும் இந்த வருஷம் வந்து கன்னியா லக்னத்தில் பிறகுறது வருஷா வருஷம் ராத்திரி பன்னெண்டு ஒன்று அப்படின்னு சொல்லும்பொழுது மார்கழி மாதத்துல கன்னியா லக்னம் தான் வரும் அதனால் கன்னியா லக்னத்தில் ப வருஷம் பிறகுறது லக்னத்திலேயே கேத்து சம சமசப்தமத்தில் ராகு போகவான் இருக்கார் மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் புதனும் சுக்கிரனும் நான்காம் இடத்துல வந்து சூரியனும் செவ்வாயும் இருக்கு அதாவது தனுசுல சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார் எட்டாம் இடத்துல அதாவது ஆறாம் இடம் சொல்லக்கூடியது கும்பம் கும்பத்துல இருக்கார் குரு பகவான் மேஷத்தில் கவனத்தில் இந்த வருஷம் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றங்களும் மாற்றங்களும் இருக்கக்கூடிய வருடமாக இருக்கு இந்த வருஷத்துல வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ரொம்ப பெரிய ஏற்றத்தில் இருக்கும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ஏன்னா குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் இந்த வருஷம் ஆரம்பிக்கிறதுனால நிலம் விற்பவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் நிலம் விற்பவர்கள் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இவ்வளவு நாளாக வந்து நிலத்தில் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தது அதாவது நில டிரான்சாக்சனை ஆகாமல் இருந்தது அதனால இன்னுமே வந்து நிலம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ஃப்ளாட் விற்கிறவங்க ஃப்ளாட் ப்ரொமோட்டர்ஸ் வாழ்லாம் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் இருக்கு ஷேர் மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு வெள்ளி விலை அதிகமாகும் தங்கத்தின் விலை அப்படியே ஸ்டாக்னண்டாக இருக்கும் இல்லைன்னா தங்கத்தின் விலையில வந்து வீழ்ச்சி இருக்கும் மழை சொற்பமாக இருக்கும் மழை பெய்யக்கூடிய நாட்களும் கம்மியாக இருக்கும் ஒரே டயத்தில் அதிக மழை வரும் அந்த மழை வந்து தேங்காமல் போயிடும் மொத்தமாக அதாவது தேக்கி வைக்க முடியாமலும் போயிடும் சட்டம் ஒழுங்கு கண்ட்ரோல்ல இருக்கும் ஏன்னா சட்டத்திற்கு அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்று போய் ஆறாம் இருக்கிறார் இருக்க இந்தியாவை பொறுத்தவரிலும் பண வரவருக்கு அதாவது இந்தியாவினுடைய ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியை பொறுத்தவரலும் பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது வெளிநாட்டினுடைய பணம் வந்து அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சிறு சிறு நோய்கள் ஏப்ரல் மே மாதம் வரலும் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு அதற்கு பிறகு குரு மாறர் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதற்கு பிறகு இந்த பிரச்சனைகள் படிப்படியாக கம்மியாகும் அதாவது இந்த இது வைரஸ் வருது அப்படின்னுலாம் சொல்றதெல்லாம் வந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே குறை ஆனால் உயிரிழப்புகள் அதிகமாக இருக்காது மேனேஜ் பண்ணி கொண்டு போடுவாங்க இந்த வருஷம் பெண்களுக்கு சிறு சிறு பாதிப்புகள் உண்டு பெண்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது ஆனால் போராட்டம் அதிகமாக இருக்கும் பெண்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகளும் வரும் அரசியல் வட்டாரங்களில் மத்தியில் ஆளக்கூடிய அரசு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் அவரோட ஆட்சியை அதாவது ஒரு ஸ்ட்ராங்கான ஆர்கனைசே இது வந்து கட்சி வந்து ஆட்சியை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு மாநிலத்தில் இருக்கக்கூடிய இது வந்து இந்த கட்சிகள் வந்து இருபது சீட்டுக்கு மேலே வாங்கக்கூடியதாக இருக்கும் இருபது இருபத்தி அஞ்சு அந்த சீட்டு லெவலில் தான் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு பொதுவாக பார்த்த இல்லையானால் கரன்சி இந்தியன் கரன்சி அப்ரிஷியேட் ஆகும் இன்ஃபேக்ட் இப்போ எண்பத்தி மூணு எண்பத்தி ரெண்டு ரூபா எண்பது ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கு அது அப்ரிஷியேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு ஐடி ப்ரொஃபஷனில் ஒரு ரெசெஷன் வரும் அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் கம்யூனிகேஷன்ஸ்ல நிறைய ஏற்றம் இருக்கும் டூ ஜி த்ரீ ஜி ஃபோர் ஜி அந்த மாதிரியான கம்யூனிகேஷன் பிராண்டிங்ல நிறைய ஏற்றம் இருக்கும் எலக்ட்ரானிக்ஸில் நிறைய ஏற்றம் இருக்கும் மெக்கானிக்கல் டெக்னிக்கல் மெக்கானிக்கல் என்ஜினியரிங் சைட்ஸில் ரொம்ப பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ரொம்ப ஏறும் அந்நிய செலாவணி அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மருத்துவம் மருத்துவம் சார்ந்த தொழில்கள் வந்து இந்தியா வந்து மெடிக்கல் டூரிசம் மாதிரி இன்னும் பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கவர்மெண்ட்டே எல்லா விதமான மருத்துவங்களை செய்யக்கூடிய அளவுக்கு பிரசித்தி பெறும் கவர்மெண்டினுடைய இது மருத்துவங்கள் வந்து பிரசித்தி பெறும் இந்த வருஷம் வந்து குருபகவான் பகவான் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் வந்து ரிஷபத்துக்கு போகிறார் அதனால் வந்து பூச்சிகளால் பிரச்சனை வரும் தாவரங்களுக்கு பிரச்சனை பெரிய ப்ராப்ளம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பூகம்பம் வரக்கூடிய சவுத்து சவுத் வெஸ்ட் இந்த மாதிரியான சைட்ஸில் பூகம்பம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எல்லா சக மனிதர்களுக்கும் நல்ல ஏற்றம் இருக்கும் ஆட்சியில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக வந்து மாறுதல்கள்லாம் வரும் இந்த லேபர் ஓரியண்டட் லாஸ் எல்லாம் நிறைய சேஞ்சஸ் வரும் தன் மூலியமாக நல்ல ஒரு மாற்றங்கள் கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக லேபர்ஸ்க்கு லேபர்ஸுக்கெல்லாம் வந்து ப்ரெஷர் ஃபினான்ஷியல் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வேலை தட்டுப்பாடுகள் குறையும் மொத்தத்தில் இந்த வருஷம் பார்த்தோன்னா சுபிக்ஷம் நிச்சயமாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஒரு ஒரு ராசிக்காக இப்போ மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் இப்போ பொது பலனை பார்த்துட்டோம் என்னோட எனக்கு வந்து என்னுடைய மொபைல் நம்பர் கான்டாக்ட் பண்ணணும்னு நினச்சே இல்லையானால் எனக்கு என்கிட்ட அப்பாயின்மெண்ட் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஹாரஸ்கோப் காப்பணும் பார்க்கணும்னு நினச்சிங்களையானால் எனக்கு வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க என்னுடைய மொபைல் நம்பர் இருக்குது கீழே ஸ்க்ராலிங்கில் வரும் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அதை அனுப்புங்க உங்களுடைய டைமு டேட்டு பிளேஸ் வச்சு கரெக்ஷன்ஸ் ஏதாவது இருக்கான்றத பார்த்துட்டு லக்ன சந்தி இல்லைன்னா வந்து ராசி சந்தி நட்சத்திர சந்தி ஏதாவது இருக்கா என்னன்றதை பார்த்துட்டு அதன் மூலியமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி எப்படி இருக்குது இன்றைய கோள்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு உங்களுக்கு ஏற்றமான காலமாக என்னைக்கு உங்களுக்கு வெளிச்சம் வரும் அப்படின்றதையும் பார்த்து எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் மறுபடியும் எல்லா நேயர்களுக்கும் புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கும்பம் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் சனி பகவான் ஆட்சி பெற்று போய் ஆண் சனியாக இருக்கிறார் கும்ப ராசின்றது வந்து மூலத்திரிகோண வீடு சனி பகவானுக்கு ஆட்சி பெற்று போய் இருக்கிறார் பெரிய ஏற்றம் கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தேன்னா அதாவது தான் சொல்ல சொல்ல வேண்டிய விஷயங்கள் எல்லாமே வந்து அவளுக்கு நிச்சயமாக நடந்தே தீரும் ஏன்னா ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி பெற்று போயிருக்கார் பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் எதை நினைத்தாலும் அதை அடையக்கூடிய பாக்கியம் உண்டு ஆனால் இதன் மூலியமாக என்ன ஆகும்னா கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் வந்து ஈகோயிஸ்டிக் ஆகிடுவாள் அதை தவிர வந்து தான் என்ற அகங்காரம் வந்துடும் அதை தவிர உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியம் இந்த வாட்டி ரொம்ப ஜாகிரதையாக இருங்கோ ஏன்னா உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா எட்டாம் இடத்துல வந்து கேது பகவான் வேறு இருக்கார் ராசியிலேயே கும்ப கும்பத்திலேயே வந்து சனி பகவான் ஆட்சி பெற்ற சனியாக இருக்கார் உடல் நலத்தில் சற்று தொய்வை ஏற்படுத்துவார் ஆனால் பிடிவாதங்கள் அதிகமாக இருக்கும் தான் என்ற அகங்காரம் இருக்கும் தான் செய்ய வேண்டியதை செஞ்சே தீருவேன் அப்படின்ற ஒரு வெறியோடு இருக்கும் சனி வேறு அதனால் வந்து பொறுமையாக எந்த ஒரு விஷயத்தையும் தேவையா தேவையில்லையான்றதை பத்து தூரம் ஆலோசிச்சுட்டு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க பொதுவாகவே இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது கவலையே பட வேண்டாம் பணம் வந்து எந்த பக்கத்துலேருந்து வருதுன்னே தெரியாத அளவுக்கு வரும் ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார் அவரே ரெண்டாம் இடத்துக்கு மதிபதி அவர் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியை கொடுப்பார் கவலைப்பட தேவையே இல்லை பகவானை பொறுத்தவரையும் நீங்கள் நினைக்கிறதுக்கு பத்து மடங்கு அளவு அதிகமாகவோ நூறு மடங்கு அதிகமாகவோ செயல்படுத்துவார் அதுவும் தனஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறதுனால எதை தொட்டாலும் உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஆனால் உங்களுடைய பேச்சில் மிகவும் கவனம் தேவை குடும்பத்தில் சில சில சச்சரவுகள் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனைகள் வரும் ஏன்னா ரெண்டாம் இடத்துல வந்து குடும்பஸ்தானன்றதுனால ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே கொஞ்சம் வார்த்தைகள் அதிகமாக கடுமையாக போகக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது இந்த வருஷத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவவான் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கொடுப்பார் அதை தவிர வந்து பார்த்தேன்னா உங்களுடைய இளைய சகோதரம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி வந்து நாலாம் மூன்றாம் அதிபதியும் வந்து பதினொன்றாம் அதிபதியும் பரிவர்த்தனையில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நினைத்து செய்யணும்னு நினைச்சிங்கன்னாலும் அதில் லாபங்கள் கூடி வரக்கூடிய காலகட்டம் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர வந்து திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு வந்து இந்த மே ஒன்றாம் தேதிக்குள்ளே கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடும் கவலைப்படாதீங்க ஏன்னா சனி பகவானும் சப்தமத்தை பார்க்குறார் அது தவிர குரு பகவானும் சப்தமத்தை பார்க்குறார் அதனால் சிறு சிறு தடைகள் வந்து கல்யாணம் கண்டிப்பாக ஃபிக்ஸ் ஆகிடும் அதனால் கவலைப்பட தேவையே இல்லை இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துக்கு போகிறார் அதாவது கல்வி தாய்ஸ்தானம் வீடு மனை வாங்குதல் இந்த மாதிரியான இடத்துல போய் சுபரான குரு பகவான் போய் உட்காரதுனால அவரே தனக்காரகன் காரகன் அப்படின்னு சொல்கிறதாலையும் தனஸ்தான அதிபதியே வந்து நாலாம் இடத்துல உட்காடுறதுனாலையும் உங்களுடைய வீட்டுக்குன்னு நிறைய செலவு பண்ணுவீங்க அலங்கார பொருட்கள் நிறைய வாங்குவீங்க தாய்க்கு நிறைய செலவு பண்ணுவீங்க தாயிலினுடைய உடல் நலத்துக்கு நல்லா செலவு பண்ணுவீங்க தாயில் அதாவது உங்களுடைய புதுசாக வீடு மனை வாங்கிறதுக்கு செலவு பண்ணுவீங்க இந்த காலகட்டத்தில் பார்த்தோன்னா நீங்கள் புதுசாக வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு மறைந்து இருக்கக்கூடிய வாழ்வு அதாவது வெளிநாட்டுக்கு போய் மறைந்து இருக்கக்கூடிய வாழ்க்கை இந்த வார இந்த வருஷத்தில் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு வேலை செய்பவர்கள் ஏற்கனவே வந்து ஒரு ஒரு ஐடி கம்பெனி அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு திடீர் இன்க்ரிமெண்ட் வரும் பெரிய பதவி கிடைக்கக்கூடிய காலகட்டம் பதவியின் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையுது இந்த வருஷத்தில் பார்த்த பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரர்கள் எல்லா விஷயங்களும் ஏற்றமான பலன் ஆனால் ஜென்மத்தில் வந்து சனி பகவான் இருக்கார் அதனால் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக பார்த்து செய்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறோம் உடல் நலத்தில் மட்டும் ரொம்ப ஜாகிரதையாக ஆரம்பித்தபடி எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சௌக்கியமாக இருக்குது கவலைப்பட வேண்டாம் பிரத்யங்கரா தேவி கோவிலுக்கு போயிட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்